GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
கடந்த ஏப்ரல் 30, 2025 ஒரு முக்கிய நாளாக வரலாற்றில் இடம்பெறும். காரணம், ஒன்றிய அரசின் பாரதிய ஜனதா கட்சி அமைச்சரவை மக்கள் தொகை கணக்கெடுப்பினை ஜாதி வாரியாக செய்வதற்கான கொள்கை முடிவை எடுத்து அறிவித்தது. ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடர்ந்து கோரி வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு கிடைத்த வெற்றி என்று இதனை காணலாம். Tamilnadu சட்டமன்றமும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை கோரி தீர்மானம் நிறைவேற்றியிருந்தது குறிப்பிடத்தக்கது. Congress தலைவர் Rahul Gandhi யும் இதனை நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். உள்ளபடி சொன்னால் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அமைச்சரவையும் ஜாதிகளின் சமூக பொருளாதார நிலை கணக்கெடுப்பை செய்ய 2011ஆம் ஆண்டு முடிவு செய்து அதனை நிறைவேற்றியது. ஆனால் இது 10 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்ந்து நிகழாமல் Socio Economic and Caste Census 2011 என்ற பெயரில் தனியாக நடந்தது. 10 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிப்ரவரி 9 முதல் 28 வரை நடைபெற்றது. சமூக பொருளாதார ஜாதி கணக்கெடுப்பு 2011 என்பது 2011, 12, சில மாநிலங்களில் 2013 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்றது. இதில் பெறப்பட்ட தகவல்களை தொகுப்பதற்குள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசின் பதவிக்காலம் முடிந்துவிட்டதால் தேர்தலுக்கு பிறகு பதவியேற்கும் அரசு அதனை வெளியிடும் என கூறப்பட்டது. ஆனால் 2014ஆம் ஆண்டு மோடி தலைமையில் பாஜக அரசு பதவியேற்ற பிறகு இந்த கணக்கெடுப்பில் பல பிரச்சனைகள் இருப்பதாக கூறி ஜாதி கணக்கெடுப்பு குறித்த புள்ளி விவரங்கள் வெளியிடப்படவில்லை. உத்தரப்பிரதேசம், பீகார் ஆகிய அதிக நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ள மாநிலங்களில் உள்ள பெரும்பான்மை பிற்படுத்தப்பட்ட மக்கள் தொகுதிகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை கோரியதால் 2011ஆம் ஆண்டில் பாஜக கட்சியும் நாடாளுமன்றத்தில் இந்த கணக்கெடுப்பை ஆதரிக்கவே செய்தது. Congress, பாஜக இரண்டு கட்சிகளுக்குள்ளும் இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் இருந்தன என்று கூறலாம். ஆனால் ஒன்றியத்தில் 2014ஆம் ஆண்டு பாஜக அரசு பதவியேற்ற பிறகு அந்த கட்சி ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கோரிக்கையை கடுமையாக எதிர்த்து வந்தது. தேச நலனுக்காக எதிரான கோரிக்கை, அர்பன் நக்சல்களின் கோரிக்கை என்றெல்லாம் பிரதமரே கூறினார். இந்த நிலையில் திடீரென பாஜக அரசு இந்த முடிவை எடுத்திருப்பது பீகார் மாநில தேர்தல்களை முன்னிட்டா, Congress, திமுக உள்ளிட்ட முற்போக்கு கட்சிகளை தேர்தல் களங்களில் சமாளிக்கவா என்றெல்லாம் கேள்விகள் எழுகின்றன. எப்படி இருந்தாலும் இது தவிர்க்க முடியாத ஒரு முடிவு என்று கூறலாம். காரணம், வரலாற்றின் திசை வழி அதுதான். அதனை புரிந்து கொள்ள இந்த ஆண்டு சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு என்பதையும் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டின் முக்கியத்துவம் Congress கட்சியில் இயங்கி வந்த பெரியார் அதிலிருந்து விலகி தன் இயக்கத்தை தொடர்ந்த போது உருவானதுதான் சுயமரியாதை இயக்கம். இது ஒரு அமைப்பாக சில பலர் கூடி அறிவிப்பினை செய்து பதிவு செய்து உருவான கட்சி அல்ல என்பதால் இயக்கம் எப்போது துவங்கியது என்ற கேள்வி எழுவது இயல்பு. இந்த கேள்வியை எதிர்கொள்ளும் ஆய்வாளர் க. திருநாவுக்கரசு தனது சுயமரியாதை இயக்க வரலாறு என்ற நூலில் பெரியார் குடியரசு இதழை துவக்கிய மே 2, 1925 என்ற தேதியே சுயமரியாதை இயக்கத்தின் துவக்கமாக கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இதற்கடுத்தபடி துவக்க புள்ளி என கருதத்தக்க தினங்களாக பெரியார் Congress இலிருந்து வெளியேறிய 22/11/1925 நாளும், சென்னை மாகாண 10வது பார்ப்பனர் அல்லாதோர் மாநாட்டின் தீர்மானம் நிறைவேறிய 26/12/1926 நாளும் அவரால் குறிப்பிடப்படுகின்றன. ஆனால் பெரியாரின் எண்ணங்களை, கொள்கைகளை, சுயமரியாதை இயக்க செய்திகளை தாங்கி வெளிவந்த குடியரசு ஏடு துவங்கப்பட்ட நாளையே இயக்கத்தின் தொடக்க நாளாக கொள்வது பொருத்தம் என முடிவு செய்கிறார். இதில் அடங்கியுள்ள மற்றொரு முக்கிய பொருத்தம் குடியரசு என்ற சொல் எனலாம். இதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள பெரியார் ஏன் Congress இலிருந்து விலகினார் என்பதை காண வேண்டும். பெரியார் வகுப்பு வாரி விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்ற கொள்கையை Congress கட்சி ஏற்க வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற சென்னை மாகாண Congress கமிட்டி தயங்குகிறது. பலமுறை இந்த தீர்மானம் முன்மொழியப்பட்டு விவாதம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆனால் 1925ஆம் ஆண்டு இந்த தீர்மானம் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்பட்ட விதம் பெரியாருக்கு ஏற்புடையதாக இருக்காததால் அவர் மாநாட்டிலிருந்து வெளியேறுகிறார். உடனடியாக காந்தியிடமிருந்து விலகாவிட்டாலும் அடுத்த ஒரு சில ஆண்டுகளில் தன்னுடைய பார்ப்பனர் அல்லாதோர் நலன் குறித்த அக்கறைகள், பார்ப்பனிய ஆதிக்கம் குறித்த எச்சரிக்கை ஏற்கப்படாததால் Congress இலிருந்தும் காந்தியிடமிருந்தும் முற்றிலும் விலகுகிறார். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்பது மக்கள் தொகையில் பல்வேறு சமூகத்தினரின் எண்ணிக்கைக்கு ஏற்ப விகிதாச்சார முறைப்படி அவர்களுக்கு இடமளிக்கப்பட வேண்டும் என்பதாகும். ஒரு வகையில் இடஒதுக்கீடு என்றாலும் அதற்கு மேலே அனைத்து சமூக பிரிவினர்களும் அனைத்து துறைகளிலும் அதிகாரமிக்க பதவிகளிலும் இடம்பெற வேண்டும் என்பதாகும். இந்திய சூழலில் இந்த சிந்தனை முக்கியத்துவம் பெற காரணம் பார்ப்பனிய சமூகம் அமைப்பான வர்ண தர்ம சிந்தனை. பல நூற்றாண்டுகளாக நிறுவப்பட்ட வர்ண தர்ம பழக்க வழக்கங்களால் பார்ப்பனர்களோ பெருமளவு நவீன அரசியலில் பொதுமன்றத்தில் ஈடுபட தேவையான கல்வியை பெற முடிந்தது. இது சமூகத்தில் கடுமையான அசமத்துவத்தை உருவாக்குவதாக இருந்தது. பெரியார் வைக்கத்தில் கோவிலை சுற்றியிருந்த பொது தெருக்களில் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற போராட்டத்திலும், சேரன்மாதேவி குருகுலத்தில் பார்ப்பன சிறுவர்களுக்கு தனியாக உணவளிக்கும் முறையை கண்டித்த இயக்கத்திலும் ஈடுபட்டிருந்தார். எந்த அளவு பார்ப்பனர்களின் சமூக ஆதிக்கம் சமூக விலக்கங்களை நிறுவனப்படுத்தியுள்ளது என்பதை முழுமையாக உணர்ந்தார். இந்த காரணத்தால் அரசியலில் அரசு பதவிகளில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் உருவாக்கப்படாவிட்டால் புதிய மக்களாட்சி குடியரசு உருவாவதில் பொருள் இல்லை என்பதை உணர்ந்திருந்தார். பெரியார் ஆட்சி அதிகாரத்தினை நோக்கி அரசியலில் ஈடுபடவில்லை. அவர் விரும்பியிருந்தால் இதே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ கோரிக்கையை வலியுறுத்திய நீதி கட்சியில் இணைந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுத்திருக்கலாம். அல்லது இந்த கோரிக்கையை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று Congress கட்சியிலேயே தொடர்ந்திருக்கலாம். ஆனால் அவர் இந்த கோரிக்கையை எழுப்பியதே Congress இந்திய சமூகத்தில் நடைபெற வேண்டிய மாற்றத்தை உணர வேண்டும், அந்த மாற்றத்தை செயல்படுத்த முன்வர வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த மாற்றம் எத்தகையது என்பதை புரிந்து கொள்வதில்தான் இந்தியாவின் எதிர்காலம் அடங்கியிருந்தது, இன்றும் அடங்கியுள்ளது. வர்ண தர்மத்திலிருந்து குடியரசை நோக்கி உலகின் பல பகுதிகளிலும் மூவடுக்கு சமூகங்கள் இருந்தன. மதகுருமார்கள், பூசாரிகள் ஆகியவர்கள் ஒரு அடுக்கு, அரசர்கள், நிலப்பிரபுக்கள், போர் வீரர்கள் மற்றொரு அடுக்கு, விவசாயிகள், வர்த்தகர்கள், பணியாளர்கள் கீழடுக்கு. இந்த சமூகங்களிலும் ஏற்றத்தாழ்வு இருந்தது. பிரபுகுலத்தவர்கள் வம்சாவழி உரிமை பெற்றவர்களாக இருந்தார்கள். பிறப்பின் அடிப்படையில் அவர்கள் தகுதி தீர்மானிக்கப்பட்டது. இந்தியாவின் வர்ண அமைப்பு இதிலிருந்து சற்றே வேறுபட்டது. வர்ண தர்மத்தின் மூலப்பிரதியான மனுஸ்மிருதியை வாசித்தால் அதில் கூறப்படும் முக்கியமான கருத்து பிறப்பு என்பது தண்டனை என்பதுதான். அதாவது ஆன்மாக்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கின்றனவா, மனிதர்களாகவும் பல்வேறு உயிரினங்களாகவும் பிறப்பெடுக்கின்றனவா. அவை அந்தந்த வடிவில் செய்யும் நன்மை தீமைகளுக்கு ஏற்ப அடுத்த பிறவி அமைகிறதா. இதன்படி ஒரு ஆன்மா அதன் பிறப்பில் மிகுந்த நன்மைகளை செய்தால், அதாவது புண்ணியம் செய்தால் அது பிராமணனாக பிறக்குமா, பாவம் செய்தால் சூத்திரனாகவோ சண்டாளனாகவோ பிறக்குமா, அதைவிட பாவம் செய்தால் பல்வேறு விலங்குகளாக பிறக்குமா. இந்த மறுஜென்ம பாவ புண்ணிய கற்பனையின்படி தீண்டாமை உள்ளிட்ட சமூக விலக்கங்களை நடைமுறைப்படுத்துவது பிறப்பிலேயே அளிக்கப்பட்ட தண்டனையை நிறைவேற்றதா. அவர்களை பிறருக்கு சமமாக நடத்துவது கடவுள் அளித்த தண்டனையை நிறைவேற்ற மறுப்பதற்கு சமம். அதனை நிறைவேற்றும் ஜெயிலர்கள் பார்ப்பன பூசாரி வர்க்கத்தினர். நீதிபதி ஒருவருக்கு தனிமை சிறை, கடுங்காவல் என்று சொன்னால் ஜெயிலர் தானே அதனை நிறைவேற்ற வேண்டும். அதே போல தாழ்த்தப்பட்டவர்களை, பிற்படுத்தப்பட்டவர்களை சமூக விலக்கம் செய்வது, அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தொழில்களை மட்டும் செய்ய சொல்வது பார்ப்பனர்கள் கடமை. வைக்கம் போராட்டத்தின் போது காந்தி நம்பூதிரிகளிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் அவர்கள் இந்த கருத்தை தான் கூறுகிறார்கள். கடவுள் அவர்களை அந்த வீதிகளில் நடக்க அனுமதிக்க கூடாது என்றுதான் தண்டித்துள்ளார், நாங்கள் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறுகிறார்கள். இப்படி ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இந்திய படிநிலை சமூகம் உருவாக்கப்பட்டது. அதில் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தன. எல்லா இடங்களிலும் இது முற்றிலும் பின்பற்றப்படவில்லை. ஜாதிகளின் நிலைகள் அவ்வப்போது மாறி வந்தன என்றெல்லாம் சொல்வார்கள். இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் பார்ப்பனர்களை பூசாரி வர்க்கத்தினராக, அரசர்களின் சட்டத்திட்டங்களை வகுப்பவர்களாக, நிலபுலங்களை கணக்கிட்டு நிர்வகிப்பவர்களாக இந்திய வரலாற்றில் தோன்றிய பல்வேறு பேரரசுகள் வைத்திருந்தன. ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்குள் இந்தியா செல்வதற்கு முன் இந்தியாவில் தோன்றிய இரு பெரும் பேரரசுகளான விஜயநகர பேரரசு, மராத்திய பேரரசு ஆகிய இரண்டிலுமே பார்ப்பனர்களின் செல்வாக்கு உச்சத்தில் இருந்தது.
வர்ண தர்ம சமூக அமைப்பு கூர்மையாக நிலைநிறுத்தப்பட்டது. மராத்திய பீஷ்வா ஆட்சியின் பார்ப்பனிய ஆதிக்கம்தான் அதை நவீன பொதுமன்ற எதிர்ப்பு போராளியாக மகாத்மா ஜோதிபா பூலே அவர்களையும் அவரது துணைவியா சாவித்ரிபாய் பூலே அவர்களையும் உருவாக்கியது. அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பெண்களுக்கும் பிரிட்டிஷார் ஆதரவுடன் கல்வி அளித்தார்கள். அவர்கள் வாழ்வை விவரிக்கும் அற்புதமான திரைப்படம் ஒன்று சென்ற மாதம் வெளியாகியுள்ளது. இந்த படம் தமிழில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு திரையிடப்பட்டால் அக்கால மராத்திய சமூக நிலையும் சமகால இந்திய அரசியலுக்கு அதனுடன் உள்ள தொடர்பையும் அனைவரும் புரிந்து கொள்ள இயலும். மகாத்மா ஜோதிபா பூலேவும் பாபா சாஹேப் அம்பேத்கரும் எந்த மராத்திய பார்ப்பனிய சக்திகளுக்கு எதிர்வினையாக உருவானார்களோ அதே மராத்திய பார்ப்பனிய சக்திகளால் உருவாக்கப்பட்டவைதான் இந்துத்துவ கருத்தியலும் சங்க பரிவார அமைப்புகளும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்திய வரலாற்றின் உண்மையான முரண்பாடு என்பது பழைய வர்ண தர்ம சமூக அமைப்பிற்கும் புதிய குடியரசின் சமத்துவ நோக்கத்திற்குமான முரண்பாடுகள்தான். இதை புரிந்து கொண்டால்தான் நம்மால் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கியத்துவத்தை அறிய முடியும். குடியரசு முதல் இதழிலே பதிவாகியுள்ள ஞானியாரடிகள் பேச்சில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற உணர்ச்சி எங்கும் பரவ வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரெஞ்சு புரட்சியின் முழக்கமான லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்பது உலகெங்கும் குடியரசு உருவாக்கத்தின் முதன்மை தத்துவமாக எடுத்தாளப்பட்டு வருவதாகும். இந்திய ஜாதிய சமூகத்தில் ஜாதியிலிருந்து பெறும் சுதந்திரம் என்பதே சமத்துவம் என்பதற்கு வழிவகுக்கும். அதன் பிறகே சகோதரத்துவம் என்ற உணர்வில் தேசிய பொது சமூகம் உருவாக முடியும். இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, படிநிலை ஜாதிய சமூகத்தில் நேரடியாக ஜாதி நீக்கம் செய்ய முடியாது. ஏனெனில் படிநிலை அமைப்பு அதனை காத்து நிற்கும். அதனால் முதலில் படிநிலையின் தளங்களை ஜாதியை சமன் செய்ய வேண்டும். அனைத்து ஜாதியினரும் அனைத்து படிநிலைகளிலும் இடம்பெற வேண்டும். அப்போதுதான் ஜாதிக்கும் படிநிலைக்கும் உள்ள தொடர்பு அழியும். அது அழிந்த பின் ஜாதி தானாகவே அழிந்து மறையும் வாய்ப்பு உண்டாகும். இவ்வாறு அனைத்து ஜாதியினரும் அனைத்து சமூக தளங்களிலும் இடம்பெற நாம் வழிவகுக்க வேண்டும் என்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம். அப்போதுதான் எப்படிப்பட்ட முன்னுரிமைகள் அளிக்கப்பட வேண்டும், எத்தகைய ஊக்கங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசு கணித்து முன்னெடுக்க முடியும். குடியரசின் 75 ஆண்டுகால வரலாற்றில் செய்யப்பட்ட முயற்சிகள் போதிய பலனை அளிக்கவில்லை என்றே புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. பார்ப்பன பனியா மேலாதிக்கம் என்பதே இந்திய சமூக நிலையாக இன்றும் பெருமளவில் உள்ளது. அதனால் தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோரின் அனைத்து தள பங்கேற்பினை உறுதி செய்ய ஜாதிவாரி கணக்கெடுப்பினை மேற்கொண்டால்தான் குடியரசு தன் வரலாற்று பயணத்தில் தொடர முடியும். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி அமைச்சரவையே இந்த முடிவை ஏப்ரல் 30ஆம் தேதி எடுத்திருப்பது மே 2ஆம் தேதி குடியரசு ஏடு துவக்கத்தின் நூற்றாண்டிற்கான வரலாற்றை காணிக்கை என்று கொள்வது மிகையாகாது.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.